அன்பு உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஒரு பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தான். எல்லாரும் எதிர்பார்த்தாங்க நல்ல மார்க் வந்துடும்னு. ஆனால் அவன் சாதாரணமாக பாஸ் மார்க் தான் வாங்கியிருந்தான். அவனை பலரும் பல்வேறு கண்ணோட்டத்தோடு பார்த்தாங்க. இவன் நல்லா படிப்போம்னு சொன்னான், ஆனால் வெறும் பேச்சு தான் போல அப்படின்னாங்க. அவன் அந்த விமர்சனங்கள் எல்லாம் கண்டுக்காமல் முன்னோக்கி போய்க்கிட்டே இருந்தான். உயர் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்று வாழ்க்கையை புரிந்து கொண்டு அவன் பின்னாடி பல்வேறு சாதனைகளை படைத்தான். ஆம் நண்பர்களே, நம்மளும் அப்படித்தான். விமர்சனங்களை ஓரங்கட்டி வைங்க. உங்களது பாதையை தேர்ந்தெடுங்கள். பாதையில் முட்களும் கற்களும் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி சாதனை செய்யுங்கள். வாழ்க்கை வட்டம். அந்த வட்டத்தில் நாம் ஒரு சிறு துளி பிறந்து விட்டோம், இறக்கப் போகிறோம். நிச்சயமாக சாதித்துவிட்டு இறப்போம். சாதனைக்கு மூலதனம் சோதனை. சோதனையை வெல்வோம், சாதனை படைப்போம். நன்றி.